நீங்க எம்எல்ஏவா இருக்கிறீங்களே, நீங்க இதுக்காக என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கலாம். எனது அருமை உறவுகளே, 2016 நம்முடைய OPS இந்த நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த போது இந்த நாட்டுடைய சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு TNPSC service commission என்று சொல்லக்கூடிய அந்த ஆள் சேர்ப்பு, அரசு பணிக்கு ஆள் சேர்க்கிற அந்த தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்வாணைய குழுமத்தில் ஒரு அரசு சட்டம் போட்டிருக்கிறாங்க. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம OPS பயன்படுத்தி அந்த சட்டம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற விஓல இருந்து சீஃப் செக்ரட்டரியாக வரக்கூடிய கோட்டாட்சியார் என்று சொல்லக்கூடிய RDO இருந்து நாளைக்கு டிஜிபியா வரக்கூடிய டைரக்டர் டிஎஸ்பில இருந்து நாளைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதியாக வரக்கூடிய மேஜிஸ்ட்ரேட்ல இருந்து எல்லா மாவட்டத்துடைய உயர் அதிகார பதவிகளையும் இந்திய நாட்டைச் சேர்ந்த எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவன் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவன் வேண்டுமானாலும் இந்த பதவிகள் தரப்படும் என்று பெயர் பலகையை போட்டு பீகாரையும் உத்தரப்பிரதேசரையும் ராஜஸ்தான்காரனையும் மத்திய பிரதேசக்காரனையும் தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புகளிலே சைலண்டா அமர்த்தி கொண்டிருந்தான். அதை தமிழ்நாட்டில் இருக்கிற 196 அரசியல் கட்சிகளில் எந்த கட்சியும் அதை கண்டுபிடித்து கேள்வி எழுப்பவில்லை. அதை கண்டுபிடித்ததோடு மட்டுமல்லாமல், கேள்வி எழுப்பதோடு மட்டுமல்லாமல் 1 லட்சம் மக்களை திரட்டி கோட்டையை முற்றுகையிட்டு போராடிய ஒரே கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி.